udhayanidhi Stalin அவர்கள் செஞ்ச ரொம்ப பெரிய தவறு. ஸோ இதன் காரணமாக இடி ரெய்டு மட்டும் கிடையாது, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இப்படி இருக்கிற மொத்த ரெய்டும் udhayanidhi அவருடைய வீட்டை நோக்கி படையெடுக்க போகுது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான திடுக்கிடும் தகவல் தற்போது அபிஷியலா வெளியாகியிருக்கு. ஸோ இதன் காரணமா udhayanidhi அவர் மட்டும் கிடையாது, நயன்தாரா நயன்தாரா புருஷன் விக்னேஷ் சிவன், தான் பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ரதீஷ், இவங்க எல்லாருமே தற்போது udhayanidhi அவர் கூட சேர்ந்து இந்த ரெய்ட்ல மொத்தமா எல்லாரும் சிக்க இருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று உச்சநீதிமன்றத்தில் திமுக அவங்க ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்திருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறை தற்போது udhayanidhi அதே போல ரிதீஷ் இவங்க எல்லாரும் மேலேயுமே நடத்திக்கிட்டு வர இந்த அமலாக்கத்துறை ரெய்டை நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனுவை ஒன்று திமுக அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் சரி அப்படின்னு தற்காலிகமாக தற்போது இந்த ரெய்டு அதே போல விசாரணை எல்லாத்தையுமே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் udhayanidhi அவர்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க கருப்பு பணத்தை வெள்ளை பணமா திமுகவினர்கள் அவங்க ஆக்குற அந்த செக்ஷனுக்கு உள்ள மட்டும்தான் திமுக அவங்கள விசாரிக்க முடியும். மற்றபடி அவங்க ஊழல் பண்ணது, அவங்க முறைகேடு செஞ்சது, இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க விசாரிக்கிறதுக்கான அனுமதி அவங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் இடி ரெய்டு அதிகாரிகள் எங்களை விசாரிக்க கூடாது, இதுக்கு இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு நேற்று அவங்க கொடுக்கப்பட்டிருந்த அந்த மனுவுக்கு உச்சநீதிமன்றம் அப்ரூவல் கொடுத்தது. திமுகவினர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே நேரத்தில் தற்போது இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க ஒதுங்கிட்டு அடுத்தபடியா சிபிஐ அதே போல இன்கம் டாக்ஸ் இவங்க இரண்டு பேருமே இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அடுத்தபடியா udhayanidhi அவர் வீட்டை நோக்கி சிபிஐ அதே போல இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் அவங்க அடுத்தபடியா udhayanidhi அவருடைய வீட்டை நோக்கி படையெடுக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இடி ரெய்டு அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு வலுவான ஆதாரம் சிக்கியிருக்கிறதால அவங்க நேரடியா அடுத்த கட்டமா இன்கம் டாக்ஸ் அதே போல சிபிஐ அதிகாரிகள் நேரடியா udhayanidhi அதே போல udhayanidhi அவருடைய பினாமி அப்படின்னு சொல்லப்படுற ரதீஷ் ரதீஷ் கான்டாக்ட்ல இருக்கிற நயன்தாரா அதே போல விக்னேஷ் சிவன் இவங்க எல்லாருடைய வீட்டுக்கும் அடுத்து அடுத்துன்னு இன்கம் டாக்ஸ் சிபிஐ அதிகாரிகள் அடுத்து அடுத்துன்னு ரெய்டு நடத்த போறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில இடி ரெய்டு அதாவது பரவாயில்ல, அவங்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடு இருக்கு, அந்த கட்டுப்பாட்டுக்கு உள்ளதான் அவங்க வேலை பண்ண முடியும். ஆனா இன்கம் டாக்ஸ் அதுக்கப்புறமா சிபிஐ அவங்க இறங்கிட்டாங்கன்னா அவங்க விசாரிக்கிற தோரணையே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நிச்சயமா இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க விசாரணைக்கு தான் தற்போது திமுக அவங்க இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. ஆனா அடுத்த கட்டமா சிபிஐ அதே போல இன்கம் டாக்ஸ் எல்லாருமே இந்த கேஸுக்கு உள்ள அவங்க எல்லாருமே இன்வால்வ் ஆக இருக்காங்க. அதற்கான ஆதாரத்தையும் இடி ரெய்டு அதிகாரிகள் சிபிஐ இன்கம் டாக்ஸ் எல்லார்கிட்டயுமே கொடுத்ததால தற்போது நிச்சயமா udhayanidhi Stalin அவர் கைதாகிறதுல இருந்து தப்பிக்க முடியாது. அவர் கூட சேர்த்து ரதீஷ், நயன்தாரா, விக்னேஷ் சிவன் இவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் மாதிரி கடந்த சில மாதங்களா செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால இவங்க எல்லாருமே கொத்தா எல்லாருமே udhayanidhi அவர் கூட சேர்ந்து கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பரபரப்பா தற்போது பேசப்பட்டுக்கிட்டு வருது. ஸோ இதுல என்ன நடக்க போகுது அடுத்த கட்டமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.